பாவத்தையும் துன்பத்தையும் போக்கி சுகபோகமான வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு புண்ணிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மட்டும் இல்லைங்க, அம்பிகைக்கு உரிய ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு. இதனாலதான் பாருங்க, தெய்வீக அருள் நிறைந்த ஒரு அற்புத மாதமா இந்த புரட்டாசி மாதம் கருதப்படுது. இந்த புரட்டாசி மாதத்துல என்ன செஞ்சா நன்மைகளை இந்த மிதுன ராசி அன்பர்கள் நீங்க பெற முடியும் அப்படிங்கிறதையும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும், இந்த புரட்டாசி மாத கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, பாதகத்திலிருந்து விடுபட நீங்க என்ன செய்யணும், இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள், அதாவது புனர்பூசம், மிருகசிரீடம், திருவாதிரை, இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்பட்டிருக்கு, இந்த கிரக நிலைகள் என்ன மாதிரியான தாக்கத்தை இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்த போகுது, இது பத்தின முழுமையான ஒரு தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மிதுன ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுனம் ராசி இரட்டையர் சின்னமா கொண்டதா இருக்கு. மிதுன ராசியில புதன் பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியா அமைஞ்சிருக்கிறாரு. எல்லோருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மை செய்யக்கூடியவங்க மிதுனம் ராசி அன்பர்கள். நீங்க எப்பயாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, எல்லோருக்கும் நல்லது செய்யறோம், ஆனா நம்மளோட வாழ்க்கையில ஏன் இந்த பிரச்சனை தொடருது, ஏன் இந்த தடை தாமதம் வருது, இது ரொம்பவுமே மன கஷ்டத்தை கொடுத்துருக்கும் இல்லையா? இந்த ஒரு பிரச்சனை தீரணும் அப்படின்னா உங்கள் ராசி அதிபதி பாருங்க புதன் பகவான். உங்கள் புதன் பகவானின் அதிபதி நாராயணன். இந்த மிதுன ராசி அன்பர்கள் புதன் கிழமையில வந்து நாராயணன் வழிபாட்டை தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் எல்லா விதத்திலுமே நீங்க நன்மைகளை பெற முடியும். மன கஷ்டங்கள் தீரும், வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் வரும். நாராயணனின் பரிபூர்ண ஆசையுமே உங்களுக்கு கிடைக்கும் புதன்கிழமையில வழிபாடு செய்வதன் மூலம். உங்களுக்கு ஏற்கனவே நாராயணன் ரொம்ப பிடிச்ச கடவுள் அப்படின்னாலும் சரி, நீங்க தொடர்ந்து நாராயணன் வழிபாடை செய்யுங்க. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரங்களுமே நாராயணன் வழிபாடை தொடர்ந்து செஞ்சா நீங்க பாருங்க எல்லா விதத்திலுமே நன்மையை பெறுவீங்க. உங்களுக்கு நாராயணன் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் நாராயணே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது உங்களோட ஆழ் மனதுல ஒரு பிரார்த்தனையை நினைச்சிட்டு செய்யுங்க பாருங்களேன். அந்த விஷயம் நாராயணின் பரிபூரண அருளாலும் சீக்கிரம் கிடைக்கும், நல்லது கிடை உண்டாகும். உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லோருக்கும் எல்லா விதத்திலுமே நன்மையான செயலை செய்யக்கூடிய உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். நாம இப்ப இந்த புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு, கிரகநிலை அமைப்புகள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடவும் எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெறணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களோட சொந்த ஜாதகத்தை கணிச்சா அதற்கான தீர்வு பெற முடியும். அதுக்கு தான் டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க ஜோதிடர் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலே போதும், எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை கணிச்சுக்கலாம். இதுக்கு ரொம்ப தூரம் நீங்க அலையணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. கையில் இருக்க ஃபோன் எடுங்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. ஜாதகத்தை அந்த டீட்டெயிலை மட்டும் சொல்லுங்க, என்ன அமைப்பால் உங்களுக்கு பிரச்சனை வருது, அது நீங்க என்ன செய்யணும், உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான விஷயத்தையுமே நீங்க எளிய முறையில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய சோம்பேறித்தனத்தை விட்டுடணும். ஓய்வு அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் இருக்கக்கூடாது. சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட கஷ்டத்திலிருந்து நீங்கக்கூடிய வல்லமையை பெற முடியும். எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் பெறலாம். எல்லாமே நல்லதாக நடக்குது அப்படின்னு சோம்பேறித்தனமாக இருந்தீங்கன்னா எந்த ஒரு நல்லதுமே நடக்காது. அதனால் இந்த சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு ஓய்வுங்கிற பேச்சை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு உங்களோட பணிகளில் கவனமாக செயல்படுங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். இரவு தூங்குறது ரொம்பவுமே நல்லது. அதனால அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்ற நேரத்தில் அயராது உழைச்சா நீங்கள் நல்ல வெற்றியை பெற முடியும். கவனமாக இருங்க. உங்களோட வேலையிலும் சரி, உங்களுடைய வியாபாரத்துலேயும் சரி, மிதுன ராசி அன்பர்கள் இந்த மாதம் ரொம்பவுமே கவனமாக தான் இருக்கணும். அதுவும் புது மனிதர்களை முழுசாக நம்பிடாதீங்க. அவங்க பேசுறது நல்லா இருக்கும், உங்களோட பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு உயர்வு கொண்டு வரேன்னு பேசுவாங்க. ஆனால் அதெல்லாம் நம்பாதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. புது மனிதர்களை முழுசாக நம்பாதீங்க. மற்றபடி பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது. கவனமாக இருந்தாலே நன்மையை நீங்கள் பெறலாம். இந்த மாதம் அதிக நேரம் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய கைபேசியை பார்க்காதீங்க. நேரத்தை அனாவசியமாக செலவு செய்யாதீங்க. அடுத்தவங்களோட விஷயத்துலையும் மூக்க நுழைக்காதீங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கட்டாயம் தவிர்க்கணும். மற்றவங்களோட பிரச்சனைக்கு தீர்வு சொல்கிறேன்னு போய் நீங்கள் சில பிரச்சனையில் சிக்கிற மாதிரியான சூழல் இருக்குது. அதனால் பார்த்து நடந்துக்கோங்க. நேரத்தை முடிஞ்ச அளவுக்கு வீணாக்காதீங்க. இந்த மாதம் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்பட்டாலே எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த மாதம் சிக்கல்கள்ல இருந்து தப்பிக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் எல்லா விஷயத்திலுமே செயல்படணும். அதுவும் புதன்கிழமையில நீங்கள் நாராயணனை தொடர்ந்து வழிபாடு செய்கிறதன் மூலம் எல்லா விதத்திலையுமே நன்மையை நீங்கள் பெற முடியும். இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசிரிடம், திருவாதிரை, புனர்பூசம் மூன்று நட்சத்திரத்திற்கும் என்ன மாதிரியான அமைப்பு வந்திருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். மற்றவங்களோட நலன் கருதி எப்பவுமே சிறப்பான செயல்களை ஆற்றக்கூடியவங்க தான் மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள். அதில் இருக்கக்கூடிய முதல்ல மிருகசிரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்க்கலாம். நினைச்சதை சாதிக்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த மிருகசிரிடம் நட்சத்திரக்காரங்க. உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் ரொம்பவுமே கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக இருக்குது. ஏன்னா தைரிய வீரிய பராக்கிரமனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த சஞ்சாரம் வந்து செலவுகளை பல வகையிலுமே உங்களுக்கு இழுத்து விட்டுரும். விரைய செலவு வரலாம், திட்டமிட்ட வேலை தள்ளி போகலாம். அதனால தான் கவனமாக சுறுசுறுப்பாக இருங்க, கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் அடுத்த மாதம் ஏழாம் தேதி வரைக்குமே அஞ்சாம் இடத்துக்கு குரு பகவானோட பார்வை கிடைக்குது. இதனாலையும் செவ்வாய் உங்களுக்கு சங்கடங்களை தரக்கூடிய வகையில் இருந்தாலும் இந்த ஒரு ரெண்டு கிரக அமைப்பும் பார்த்தா நீங்கள் கொஞ்சம் இல்லை ரொம்பவுமே கவனமாக தான் இருக்கணும். குரு பார்வை இருக்கிறதுனால செவ்வாய் உங்களை சங்கடத்திலிருந்து நீக்குவார். ஆனால் நீங்கள் பெருமளவில் எந்த பிரச்சனையும் சிக்கக்கூடாதுன்னா கோபத்தை குறைச்சிக்கணும். எந்த ஒரு வீண் வாக்குவாதமும் செய்யக்கூடாது. பூர்வீக சொத்துல ஏற்படுற பிரச்சனை கூட முடிவுக்கு வந்துடும் நீங்கள் கவனமாக செயல்பட்டீங்கன்னா.
இழுபறியா இருந்த விஷயம் முடிவுக்கு வரும். ஆனால் பாருங்க, ஒரு நல்லது, திருமண வயதில் உள்ளவங்களுக்கு இப்போ வரன் தேடுனீங்கன்னா நல்ல வரன் கிடைக்கும். உங்கள் ராசிநாதன் சஞ்சாரம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சாதகமாக இருக்கிறதுனால புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்படுற ஒவ்வொரு விஷயத்திலையுமே நினைச்ச விஷயத்தை அடைய முடியும், சாதிக்க முடியும். அதுக்கப்புறம் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு இயல்பாகவே வரும். இப்படி உங்களுக்கு இந்த ஒரு புரட்டாசி மாதம் கிரக அமைப்பு பார்த்தா சில யோகங்கள் பிறக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா யோகக்காரகனா ராகுவும் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. இவரோட சஞ்சாரம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். இதனால உங்களோட வருமானம் நல்லா அதிகரிக்கும். வியாபாரத்தில் இதுக்கு முன்னாடி ஏற்பட்டிருந்த நெருக்கடி கூட இப்போ காணாமல் போயிடும். உங்களுடைய ஒவ்வொரு புதிய முயற்சியுமே வெற்றியை கொடுக்கும். சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கும் கேது உங்களோட திறமையை வெளிப்படுத்துவார். மற்றவங்க மத்தியில நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கும். அதுவும் அடுத்த மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுக்குமே ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் வந்து அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. இவரோட பார்வை பிள்ளைகளால் பெருமையை கொடுக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்த குழந்தை பாக்கியம் கூட உண்டாகும். தொடர்ந்து நாராயணன் வழிபாட புதன்கிழமையில செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம், நினைச்ச எல்லா காரியங்களும் நடக்கும், எல்லா பாக்கியமும் வரும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். புதுசாக வீடு வீடு வாங்கக்கூடிய நிலைமை வரும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு செல்வாக்கே உயரும். கலைஞர்களுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் சரி புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். தடைபட்டிருந்த வேலை விரைவாக நடக்கும். உங்களோட உறவினர்கள் மத்தியில உங்களுக்கு பாருங்க இந்த மாதம் நல்ல ஒரு செல்வாக்கு உயரும். எல்லாரும் உங்களோட செயலை பார்த்து ஆச்சரியப்பட போறாங்க. நீங்களுமே கொஞ்சம் மனதில் இருக்கக்கூடிய பயத்தை விட்டுட்டு உங்களோட பணிகளில் ரொம்பவுமே தீவிரமாக செயல்பட்டால் நன்மையை பெற முடியும். ஏன்னா நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடிய பொன்னான காலமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். அப்போ தான் நல்லது நடக்கும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடையுமே நீங்கிடும். வேலை தேடி வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த வேலையுமே கிடைக்கும். இப்படி நன்மை பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கினா எதிர்காலத்திற்கு தேவையான அனைத்து விஷயத்தையுமே நீங்கள் இப்போ செய்ய முடியும். அதுக்கப்புறம் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் கொண்ட உங்களுக்கு நீங்கள் பாருங்கள், எந்த ஒரு விஷயத்துலையுமே நன்மை தீமைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றது போல் எச்சரிக்கையாக செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்குமே இந்த மாதம், அதாவது புரட்டாசி மாதம் கிரகநிலை அமைப்பு பார்த்தா ஒரு நல்ல மாதமாக தான் இருக்குது. ஞானக்காரகன் மங்களக்காரகன் குரு அக்டோபர் ஏழாம் தேதி வரைக்கும் ஜென்ம ராசிக்குள்ளேயே சஞ்சாரம் செய்கிறாரு. அஞ்சு ஏழு ஒம்பது இந்த இடத்தை பார்க்குறாரு. இந்த பார்வை குடும்பத்தில் இருந்த பிரச்சனையை நீக்கிடும், உங்கள் செல்வாக்கை உயர்த்திடும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவு உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தையும் இப்போ கொடுக்கும். ஒரு சில புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய சொத்து சேர்க்கை கூட வரும். இழுபறியா இருந்த நிலை மாறும். குரு பகவானோட சஞ்சாரத்தால எதிர்ப்புகள் நீங்கும். உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்புமே நீங்கிடும். வம்பு வழக்கும் சாதகமா அமையும். சிலருக்கெல்லாம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு வரும். அதை சரியா பயன்படுத்திக்கிட்டா நல்லது. தொழிலில் ஏற்பட்ட தடை தாமதம் நீங்கும். மன சஞ்சலம் நீங்கிடும்.
கடன் பிரச்சனை நிறையா இருக்குது, இது எப்போ தீரும்னு நினச்சவங்களுக்குலாம் இப்போ சரியான வாய்ப்பு. உங்களோட தொழிலை நீங்கள் இப்போ மட்டும் பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா சிறப்பான முன்னேற்றத்தையும் சிறப்பான வருவாயும் பெற முடியும். கடனை அடைக்கக்கூடிய யோகத்தை நீங்கள் இப்போ பெற்றிருக்கீங்க. இந்த வாய்ப்பெல்லாம் தவற விட்டுறாதீங்க. சில சலுகைகளை அறிவிங்க. நல்ல தொழில் முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கெல்லாம் நல்ல அக்கறை இருக்கும் படிப்பில். விவசாயிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலையில் நீங்கள் செயல்படணும். மற்றபடி புதிய முதலீடை பெரிய அளவில் செய்கிறதா இருந்தால் இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரக்காரங்களுமே எச்சரிக்கையாக தான் இருக்கணும். இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் நாராயணனின் பரிபூரண அருளும் கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழக்கூடிய அம்சம் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த மாதம் வந்து புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் பெருமாளுக்குரிய மாதமாகவே பார்க்கப்படுது. இந்த மாதத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாமா? நீங்கள் புரட்டாசி மாதம், அதுவும் நாராயணன் அம்சம் கொண்ட ஒரு ராசிங்கிறதுனால இந்த புரட்டாசி மாதம் நீங்கள் பெருமாளை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் நன்மையை பெற முடியும். அதுவும் பெருமாளை வணங்கும் பொழுது துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்கிறது ரொம்பவுமே நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் இந்த மாதம் வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால உடல் சூடு அதிகரிக்கும். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இது வந்து உடல் நலத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் முழுவதுமே பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மிதுன ராசி அன்பர்கள் பெருமாளின் மீது அதிகமாக கவனம் செலுத்தி வழிபாடு செய்கிறது உங்களோட வாழ்க்கையில் நன்மைகளையும் நல்ல விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. எல்லாமே நல்லதாக நடக்க நாராயணன் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. என்ன மிதுன ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மிதுன ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.